வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் Kalyanamalai யின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா, இனிய நிகழ்வில் Kalyanamalai என்ற சாம்ராஜ்யத்தினுடைய புன்னகை பேரரசராக வீற்றிருக்கக்கூடிய மோகன் சார் அவர்களுக்கும் எங்களுடைய ராஜமாதா அம்மா மீரா அம்மா அவர்களுக்கும் கூடிய இனிய வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஒரு குடும்பத்தில் அதிகம் செலவு செய்கிறது பெண்கள்னு நான் பேச வந்திருக்கிறேன். பேச மட்டும் இல்லை, நிரூபிக்க வந்திருக்கிறேன். அவங்க சொல்றாங்க பைக்கில் வந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி ஓட்டுறாங்கன்னு சொன்னாங்கல்ல. நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார், எங்க பசங்க 2.5 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்குறான், 3.5 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்குறான். வாங்கினோடனே அம்மாவை கூட்டு போகணும், அப்பாவை கூட்டு போகணும், நண்பனை கூட்டு போகணும்னு ஆசைப்படுறான். அந்த புள்ளையத்தான் ஏற்றிட்டு போகணும்னு ஆசைப்படுறான். நான் ஒரு அட்வொகேட்டுங்க. என்னைக்குமே குற்றம் செய்பவனை விட குற்றம் செய்ய தூண்டுபவனுக்குத்தான் அதிகமான தண்டனை. கடுகு டப்பால நாங்கெல்லாம் காசு சேர்த்து வைக்கிறோம்னு சொல்றாங்களே, நான் தெரியாம தான் கேட்கிறேன். அந்த கடுகு டப்பால இருக்க காசெல்லாம் நான் வானத்துல இருந்து கொட்டுச்சா? எங்க ஆண் சம்பாரிச்ச பாக்கெட்ல இருந்து தெரியாம போனது சார். இதை பெருமையா சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க நிறைய ஆண்கள் வந்து வரதட்சணை கேட்கறாங்கன்னு. இன்னைக்கு சூழ்நிலையில சொல்றேன், இந்த தலைமுறை வரதட்சணை வாங்காமல் பெண்ணெடுக்க எங்கள் ஆண்கள் தயாராகி விட்டோம். வசதியான குடும்பம் இல்லாத ஆண்களுக்கு எத்தனை குடும்பங்கள் பெண் வீட்டில் தயாராக இருக்காங்க. அதாவது நம்ம செலவு பண்றது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு செலவு பிடிக்கும். அருளை செலவு பண்ணுவது ஆண்டவனுக்கு பிடிக்கும், பொருளை செலவு பண்ணுவது வள்ளல்களுக்கு பிடிக்கும், அறிவை செலவு பண்ணுவது அறிஞர்களுக்கு பிடிக்கும், புகழை செலவு பண்ணுவது மேதைகளுக்கு பிடிக்கும், புன்னகையை செலவு செய்வது குழந்தைகளுக்கு பிடிக்கும், ஆளுமையை செலவு செய்வது ஆட்சியாளர்களுக்கு பிடிக்கும், அன்பை செலவு செய்வது ஆண்களுக்கு பிடிக்கும், பணத்தை செலவு செஞ்சாதான் பெண்களுக்கு பிடிக்கும்.
பாலே.
ஆண்களுக்கு என்னைக்குமே வரவுல மகிழ்ச்சியை பார்க்கிறவங்க, பெண்கள் தான் செலவுல மகிழ்ச்சியை பார்க்கிறவங்க. 800 ரூபாய்க்கு சட்டை வாங்கி 2000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க்கு கொடுக்கக்கூடிய அதிமேதாவித்தனத்தை பெண்கள் செய்கிறார்களா ஆண்கள் செய்கிற? இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். அந்த ஆரி ஒர்க்கில் கூட பாருங்க, ஜாக்கெட்ல பின்னாடி 2 குண்டு தொங்குமா. அந்த 2 குண்டு ஜாக்கெட்டுக்கு வைக்கிற குண்டு இல்ல, ஆண்களுடைய பாக்கெட்டுக்கு வைக்கிற குண்டு. ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம ஊர் பண்பாடு என்ன, ஒவ்வொரு வேலைக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சேலை மடிப்புகள் வந்து இருந்திருக்கு. மடிசார் மடிப்பு, கொசுவம் வச்சு மடிப்பு, குஞ்சம் வச்சு மடிப்பு, நாட்டுப்புற மடிப்பு, நகரத்தார் மடிப்பு, நடவு வேலை செய்ய போற அந்த நாத்து நட போறவங்களுக்காக நடவு வேலை மடிப்புன்னு இந்த சேலையில வேலைக்கு தகுந்தாற் போல மடிப்புகளை நம்முடைய தமிழர் கலாச்சாரத்துல வச்சு வாழ்ந்திருக்கோம். இன்னைக்கு சேலை மடிக்கிறதையே ஒரு ப்ரொஃபஷனா ஆண்கள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா காரணம் யாரு? 1000 ரூபாய்க்கு புடவை வாங்கி 1500 ரூபாய்க்கு ஆன்லைன்ல கிளாஸ் போறாங்க சார்.
அதுவையும் பாருங்க, ஒரு ஆண்னா எப்படி மடிக்கணும்னு பெண்களுக்கு கற்று தந்துட்டு இருக்கான். அதுலேயும் கூட வரவைத்தான் நம்மால் பார்ப்போம். பெண்கள் இதெல்லாம் செய்யறதுனால தான் செலவு அவங்க செய்யறாங்கன்னு சொல்றோம். ஒரு பெண் கோவிலுக்கு போனா பாவாடை தாவணி போடணும்னு ஆசைப்படுவாங்க, அது அவங்களுக்கு பிடிக்குமா? ஒரு கல்யாணத்துக்கு போனா சேலை கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. பார்ட்டிக்கு போனா ஃபேஷன் ட்ரெஸ்ன்னு போட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு டூருக்கு போனா ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் ஆம்பளை பசங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வைங்களேன், 200 ரூபாய்க்கு ஒரு கருப்பு சட்டை, 400 ரூபாய்க்கு ஒரு காட்டன் பேண்ட்டு. நாங்கள் கோவிலுக்கு போனால் அதுதான் டிவோஷ்னலு, கல்யாணத்துக்கு போனால் அதுதான் ட்ரெடிஷ்னலு, பார்ட்டிக்கு போனால் அதுதான் ஃபேஷனு, அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட டூர் போனால் அதுதான் ட்ரெண்டுன்னு ஒரே சட்டையும் ஒரே பேண்ட்டையும் வச்சு எல்லா நிகழ்வுகளையும் முடிச்சு காட்டுற ஒரு வரவு எங்களுடைய ஆண்கள்கிட்ட இருக்குது சார். செலவு கிடையாது. இவங்க 3 பேர் பேசுகிறாங்க. நான் ஒரு ஹாஸ்டலில் படித்த ஸ்டூடெண்ட். நான் ஒரு சவால் அந்த மேடையில் வைக்கிறேன், அதை அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா நான் இப்படியே அந்த அணியில் மாறிக்கிறேன் சார். என்ன சவால்? எனக்கெல்லாம் ஒரு திறமை இருக்குது. பொண்ணு வீட்டுக்காரங்க என் வீட்டிலலாம் பையனுக்கு என்ன திறமை இருக்குன்னு கேட்டாங்கன்னா முதல்ல இதைத்தான் சொல்லுவேன். ஒரே சட்டையை மடிப்பு களையாம அழுக்குப்படாம செண்டடிச்சே 9 நாள் போட்டு போவேன். இந்த திறமை பெண்களுக்கு இருக்குதா?
இது இந்த சட்டையா? சரி சரி
இது புது சட்டைங்க, Kalyanamalai நிகழ்ச்சிக்காக வாங்கிட்டு வந்தேன்
சரி சரி. இல்லை, அதை ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கலாமேன்னு பார்த்தேன்.
சார். ஒரு காலத்தில் ட்ரீட்மெண்ட்னா என்ன சொல்லுவாங்க? உடம்பு சரியில்லாமல் இருக்கு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு பெண்கள் செஞ்சிருக்க வேலை என்ன தெரியுமா? முடி சுருட்டையாக இருக்கிறதா ஸ்ட்ரைட்டனிங் பண்ண ஸ்ட்ரைட்டனிங் ட்ரீட்மெண்ட், முகப்பரு இருக்கிறதா அதை சரி செய்ய லேசர் ட்ரீட்மெண்ட், முகம் பொலிவாக வேண்டுமா ஸ்கின் கேர் ட்ரீட்மெண்ட், பல்வரிசையை சரி செய்ய வேண்டுமா டூத் அலைன் ட்ரீட்மெண்ட். இப்படி இவ்வளவு ட்ரீட்மெண்ட் செய்கிறாங்க. ஆனால் செய்யக்கூடிய பெண்களை பார்த்து நாங்கள் கேட்பது, நீங்கள் செய்யக்கூடிய கிளினிக் லைசன்ஸபிளாக இருக்கிறா? தெரியாது. டாக்டரு உண்மையாகவே அவன் டாக்டர் தானா? தெரியாது. இதெல்லாம் செஞ்சு யாருக்காவது சரியா இருக்குதா? தெரியாது. இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ரீல்ஸ் போட்டாங்க, பார்த்தோம், டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் இருந்து போய் அட்மிஷன் போட்டோம். இதனுடைய நிலைமை இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, உண்மையாகவே உயிர் காக்கக்கூடிய டாக்டர் இண்டிகா கார்ல வராரு, இந்த ஏஸ்தட்டிக் ட்ரீட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அதை செய்யக்கூடிய டாக்டர் இனோவா கார்ல வரார்.
அவர் டாக்டரானு தெரியுமா உங்களுக்கு? எங்கள் ஊரில் ஒருத்தன் அப்படி தாங்க, டாக்டர் நான் ஆப்ரேஷனுக்கு பிறகு எப்படி இருப்பேன்? நீ எப்படி இருப்ப? அவ்வளோதான் சார். அவன்
இப்போ நாங்கள் ஆண்கள்லாம் நாங்கள் இருக்கிறோங்க, நீங்கள் நல்லா நினச்சிக்கங்க. கோயிலுக்கு போகணும், திருப்பதி கோயிலுக்கு போகிறோன்னு வைங்களேன், ஆண்களாக சேர்ந்து போகிறதுக்கும் பெண்களாக சேர்ந்து போகிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ ஆண்களாக சேர்ந்து கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ட்ரெயின் ஏறுவோம், திருப்பதியில் இறங்குவோம், மொட்டை போடுவோம், ஏழுகுண்டலவாடா அந்த வெங்கட்ரமணாவை பார்த்துட்டு போனதும் தெரியாது வந்ததும் தெரியாது வந்துடுவோம். இப்போ பெண்ணை கூட்டிகிட்டு போனோம்னு வைங்களேன், எந்த கோவிலுக்கு போனாலும் சரி சிறப்பு தரிசனம் பார்க்கணும். சுப்பிரபாதத்தில் இருக்கக்கூடிய அந்த தரிசனத்தை பார்த்தா தான் பெருமாள் காட்சி கொடுப்பாரு. ஏன் பொது தரிசனத்துக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? 10,000 ரூபா வித்தியாசம். மொட்டையெல்லாம் போட வேணாம், ஒரு மாசத்துக்கு சேர்த்து மொட்டை அந்த அம்மா போட்டுரும் சிறப்பு தரிசனம்ன்ற பேர்ல. சார்
ஆனால் ஒன்று, மொட்டை போடுங்க, ஃபேஸ்புக்கில் போடாதீங்க.
ஒருத்தன் குடும்பத்தோடு மொட்டை போடுறதுக்கு திருப்பதிக்கு போகணும்னு ஃபேஸ்புக்கில் போட்டான். அவன் வீட்டையும் ஒருத்தன் மொட்டை அடிச்சிட்டான்.
ஏங்க, எளிமையை என்றைக்குமே நேசிப்பது ஆண்கள், ஆடம்பரத்தை நேசிப்பது பெண்கள். ஒரு விஷயம், இன்னைக்கு ஆடி தள்ளுபடி. நீங்க இந்த டி நகர்ல போயிட்டு நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல போய் பாருங்க, கடை வீதியெல்லாம் அப்படியே ஜே ஜேன்னு இருக்கும். அதுல பாருங்க, தானாப்புல பேசிட்டு ஆண்களா தெரியுமா? யார் தெரியுமா? ரெண்டு வகை தானாப்புல பேசிட்டு இருக்க ஆண்கள்ல ரெண்டு வகை. ஒண்ணு மனநலம் பாதிக்கப்பட்டவனா இருப்பான். இன்னொன்னு ஷாப்பிங் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ற மனைவியால பாதிக்கப்பட்டவனா இருப்பான். சீட்டு பணம்னு சொல்லிட்டு போனாங்க. 3 சீட்டா, நாங்க வந்து 3 சீட்டா. ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க, சீட்டு காசுக்கு ஏன் சீட்டு காசுன்னு பேர் வந்துச்சு தெரியுமா? கணவனுக்கு தெரியாம மனைவி சீட் பண்ணி காசை எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. மனைவிக்கு தெரியாம சீட் பண்ணி காசை மேனேஜர் எடுத்துட்டு போய் ஓனர்கிட்ட கொடுப்பான். இவங்க யாருக்குமே தெரியாம சீட் பண்ணிட்டு ஓனர் ஓடி போயிடுவான். அதனாலதான் அதுக்கு பேர் சீட்டு காசு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல லட்சம் குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கிறது என்று சொன்னால் அங்கீகாரம் இல்லாத கம்பெனியில போய் சீட்டு காசு போறேன்னு ஏமாந்து போன பெண்களால் தான் நிற்குது, ஆண்களால் என்னைக்கு நின்னது கிடையாது. இது நடந்துட்டு இருக்கக்கூடிய உண்மை. சார், ஒரே ஒன்று சொல்றேன், என்னைக்குமே தனக்காக ஆண்கள் செலவு செய்வதில்லை. நீங்க நல்லா பார்த்துருக்கலாம், யூடியூப்ல பரிதாபங்கள்னு சொல்லக்கூடிய யூடியூப்ல கோபின்னு ஒரு நண்பர் இருப்பார். அவர் என்ன சொல்லுவார்னா, எங்க அம்மா நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த கோழி இறகை வச்சு காது குடைவாங்க. அது காது குடையும் போது அம்மாவுக்கு காது கேட்காம போயிடுச்சு. காது குடையும் போது காது கேட்காம போயிட எங்கள் அம்மாவை நினச்சி நான் வருத்தப்பட்டேன், அவங்களுக்கு ஒரு காதுக்கு கேட்கக்கூடிய மிஷின் வாங்கி கொடுக்க முடியலையேன்னு. இன்னைக்கு நான் சம்பாரிச்சு 80,000 ரூபாய்க்கு எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுத்துட்டேன். எங்கள் அம்மா அன்னைக்கு சொல்லுவாங்க, நான் குடைஞ்சதுக்கு நீ ஏன்டா பண்ணுவ, கவலைப்படாதன்னு. ஆனால் இன்னைக்கு கேட்டாங்க, இவ்வளவு ஆயிரத்துக்கு ஏன்டா மிஷின் வாங்கினேன்னு. நான் சொன்னேன், நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உனக்கு தாமான்னு. என் உதட்டிலேருந்து அதை சொல்லலை, என் இதயத்திலேருந்து சொன்னேன். எங்கள் அம்மானா எனக்கு உசுருன்னு சொன்னார் சார். இந்த உலகத்தில் ஆண்கள் 10,000க்கு வேலைக்கு போனாலும் சரி, 10 லட்சத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி, சம்பாதிக்கிற மொத மாச சம்பளத்துல அம்மாவுக்கும் மகளுக்கும் மனைவிக்கும் ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும் தான் ஆசைப்படுவானே தவிர தனக்குன்னு ஒன்றை எடுத்துக்கணும்னு என்னைக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. அதனால் தான் ஆண்கள் வரவில் மகிழ்ச்சி அடைபவர்கள், பெண்கள் செலவில் மகிழ்ச்சி அடைபவர்கள். நிறைவா சொல்றேன் சார், இந்த அரங்கம் கலைவாணர் அவருடைய பேரில் அமைஞ்சிருக்கு. கலைவாணர் என்பவர் இருந்த போதும் கொடுத்தவர், இறந்ததற்கு பிறகும் கொடுத்தவர். அப்படிப்பட்ட கொடுக்கின்ற தன்மை ஆண்களுக்கு இருக்கு. அது நாளெல்லாம் பேசப்படும். பெண்களும் அதே போல நீங்க இருக்கணும்னு சொல்லி பேச வாய்ப்பு தந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஷ். வக்கீல் ஹரிபாலகிருஷ்ணன் ரொம்ப அழகாக பேசியிருக்கார். இந்த சீட்டு கம்பெனி பற்றி சொன்னீங்க. ஆனால் அவன் எவ்வளோ பெரிய அறிவாளின்னு கொஞ்சம் பார்க்கணும். அவன் கொடுக்குற நம்ம முதல்ல மாதத்தில் போட்ட பணத்துக்கு பின்னாடி அந்த அவன் கொடுக்குற அட்டையை பாருங்கள். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, இன்று உன்னுடையது நாளை என்னுடையதுன்னு அதில் போட்டுக்கிறான். ரொம்ப அருமையாக பேசியிருக்கார் தம்பி. அடுத்ததாக இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் சிறப்பும் வாமா செல்லி ஹேமவர்தினி வாங்க.